பத்து பழமையான பிரசவ டிப்ஸ். அது இப்போ யாரும் செய்கிறது கிடையாது, செய்யவும் கூடாது. ஃபஸ்ட்டு பிரசவ பாதையில் கட் பண்ணுறது. கட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ப்ளீடிங் கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் அதை சேஃபாக பார்த்து மரத்து போகிற ஊசி போட்டு பக்குவமாக சம்டைம்ஸ் கட் பண்ணுவாங்க. ஸ்டில் கட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இது பேர் எபிசியாட்டமி. எபிசியாட்டமி கட் பண்ணாமல் இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணால் பேபி அதுவாக வரும். எப்போ தேவைன்னா ஆயுதம் போட்டு டெலிவரி பண்ணும்போது தேவை. சம்டைம்ஸ் ஷோல்டர் உள்ளே மாட்டிக்கும், ஷோல்டர் டிஸ்டோஷியா சொல்லுவோம், அப்போ தேவை. ரெண்டாவது எனிமா கொடுக்கறது. எனிமா வந்து அந்த காலத்து பழக்கம், இப்போ எனிமா கொடுக்கவே வேண்டாம். பிரசவ பாதையில் சுற்றி இருக்கிற முடி அதை ஷேவ் பண்ணுறது, அது ஷேவ் பண்ணுறது அந்த காலம். இப்போ லைட்டாக வீட்டிலே நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம், ஷேவ் பண்ண வேண்டாம். மூணாவது எனிமா. எனிமானா மோஷன் போகிற இடத்துல உப்பு தண்ணியை உள்ளே விடுவாங்க. அதனால் குடலில் இருக்கிற எல்லா அழுக்கும் வெளியில் போயிடுவாங்கிறது பழைய சிந்தனை. இப்போ அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே வீட்டில் மோஷன் போயிட்டு வந்தால் போதும், தேவையில்லாமல் கொடுக்கக்கூடாது. அடுத்தது அப்படியே படுத்துக்கிட்டே காலை தூக்கி வச்சுட்டு அதில் குழந்தை டெலிவரி பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா பேபி வந்து ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணும். இது பேர் லித்தாட்டமி பொசிஷன். அதில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அதனால் ஏதாவது ஒரு சைடில் அம்மாவை திருப்பி வச்சுட்டு காலை லைட்டாக தூக்கிட்டு டெலிவரி பண்ணுறது நல்லது. இல்லை பெட்டில் டெலிவரி பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். குழந்தை பிறந்த உடனே அவசர அவசரமாக உட்காந்து இந்த பொக்குள் கொடியை கிளாம்ப் பண்ணிடுவாங்க. அதில் நஞ்சிலேருந்து தாயிட்டிருந்து கொஞ்சம் ரத்தம் இன்னும் அதிகம் போக வேண்டியிருக்கும். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது, சம்டைம்ஸ் நூறு எம்எல் கூட இருக்கும். பட் அதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு கிளாம்ப் பண்ணிடுவாங்க. பொறுமையாக கிளாம்ப் பண்ணால் பேபி இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொன்று மோசமானதுங்க, ஒரு கணக்கு இல்லாமல் அப்பப்போ வந்து உள் பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணுவாங்க, டக்குன்னு க்ளவ்வை கழட்டி போடுவாங்க, பண்ணுவாங்க, பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ தான் பண்ணியிருப்பாங்க, அரை மணி நேரத்தில் வந்து திருப்பி பண்ணுவாங்க. இல்லை இப்போ ஒருத்தர் பண்ணுவாங்க, அப்புறம் வேற ஒருத்தர் பண்ணுவாங்க. அதனால் பிரசவ பாதையில் இருக்கிற கிருமிகள் நிறைய உள்ளே போய் பேபியை அஃபெக்ட் பண்ணும். பேபி இன்ஃபெக்ஷன் ஆகிடும், பேபி மோஷன் போயிடும். அதனால் தேவையில்லாமல் உள் பரிசோதனை பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். மேக்ஸிமம் ரெண்டோ மூணோ, சம்டைம்ஸ் இண்டக்ஷன்னா கொஞ்சம் தேவைப்படும். பட் அதுவும் கரெக்டாக கணக்கு இருக்குங்க. நாலு மணி நேரத்துக்கு ஒருக்க இல்லை மூணு மணி நேரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. சில பெண்களுக்கு உள் பரிசோதனை தேவை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள அப்படியே அலோவ் பண்ணலாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு உள் பரிசோதனை பிடிக்காது, அவங்க அப்படியே அலோவ் பண்ணலாம், தப்பே கிடையாது. அடுத்து பிரசவ வலி வந்தோடனே எதையும் சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்காதீங்கன்னு பழைய காலத்தில் சொல்லுவாங்க. அப்படியே காய போடுவாங்க. அது தப்புங்க. கொஞ்சம் லைட்டாக ஏதாவது எடுத்துக்கலாம். தண்ணியும் நிறைய குடிக்கணும். ப்ளஸ் உப்பு சத்து கம்மியாகாமல் இருக்கிறதுக்கு, எலக்ட்ரோலைட்ஸ் கம்மியாகாமல் இருக்க அதுக்கும் ஏதாவது நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். இல்லைன்னா கையில் ட்ரிப்பை கொடுத்துட்டு அப்படியே ஆன்னு படுத்திருப்பாங்க, அப்படியே ஆன்னு படுத்திருப்பாங்க. ஸோ அதை வந்து அதையும் கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்துக்கோங்க. நீங்கள் கட்டாயம் கொஞ்சம் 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 குடிக்கலாம். யாருக்கு குடிக்கக்கூடாதுன்னா சம்டைம்ஸ் சிலவங்களுக்கு சிசேரியன் ஆகுங்கிற ஒரு சிந்தனை இருக்கும், அவங்கள கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. முக்கியமானதுங்க, வீட்டுக்கார உள்ளே விட மாட்டாங்க. இல்லை உங்கள் கம்பேனியன், உங்கள் கூட உங்கள் அம்மா இருக்கலாம், இல்லை அக்கா இருக்கலாம், இல்லை நல்ல ஃப்ரெண்டு இருக்கலாம், இல்லை உங்கள் கூட இருக்கிற நர்ஸே நண்பராக உங்களுக்கு கூட வரலாம். ஸோ இது வந்து பாசிட்டிவாக என்ஃபோர்ஸ் பண்ணி பேபியோட ஆரோக்கியத்துக்கும் மதரோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அடுத்து இந்த ஃபண்டல் ப்ரெஷர் ரொம்ப கொடுமையானதுங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு ரொம்ப முன்னாடியே வந்து கட் பண்ணிட்டேன்ட்டு ரத்தம் ப்ளீட் ஆகுதுன்னு இங்கே கையை வச்சு அமுக்க அமுக்க அமுக்குவாங்க. ஸோ கர்ப்பப்ப வாய் ஃபுல்லாக திறந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பேபி ஹெட்டு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். பேபி ஹெட்டு வெளியில் தெரிஞ்சு அப்புறம் க்ரௌனிங்னு ஒன்று வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புஷ் பண்ணுற ஃபீலிங் வரும். அதுக்கு முன்னாடியே புஷ் பண்ணுற ஃபீலிங் வந்துச்சுன்னா ஸ்டாஃப் நர்ஸ்ட்டை கேட்டு கொஞ்சம் சைடாக திரும்பிட்டு புஷ் பண்ண வேண்டாம். அந்த ஃபண்டல் ப்ரெஷரை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதான் பெஸ்ட்டாக செய்யணும். நல்ல மூச்சு விடுங்க. நல்ல மூச்சு உள்ளே எடுத்து எடுத்து விடும்போது உங்களுக்கு அந்த ஏர்லியாக புஷ் பண்ணுற அர்ஜி குறையும். ஸோ இந்த பத்துமே செய்யாமல் இருந்தால் பிரசவம் சுகமாக இருக்கும். என்னோடய டிப்ஸு, என்னோடய last but favourite tips, pain ரிலீஃப்க்கு கட்டாயம் ஏதாவது எடுத்துக்கோங்க. வலியை நான் தாங்கிடுவேன், நான் தான் வீரம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. பிரசவம் ரொம்ப வலிக்கும். பல்லு வலி எப்படி இருக்குதோ அதை விட பத்து மடங்கு இருக்கும். ஸோ அதனால் சிம்பிளாக பேரஸ்டமால் எடுத்துக்கலாம், இல்லை ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், இல்லை நல்லா நடந்து ரிலாக்ஸ்டாக இருந்தாங்களோ உங்களால் வலி தாங்க முடியும். நடக்காமல் ஒரே இடத்துல படுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் உங்களால் தாங்க முடியாது. நான் சூஸ் பண்ணுறது லாஃபிங் gas or epidural, painless labour. Painless labour பற்றி தெளிவாக இன்னொருக்கு போடுறேன். ஸோ இந்த பத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா குழந்தை சுகமாக இருக்கும், உங்களுக்கும் பிரசவம் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். பத்து செய்யக்கூடாத பழைய ப்ரொசீஜர்ஸ். ப்ரொசீஜர்ஸ்னால் என்ன? சில செயல்கள். நம்பர் ஒன்று, பிரசவ பாதையில் சிசர் வச்சு கட் பண்ணுறது, எபிசியாட்டமின்னு சொல்லுவோம், அது செய்யக்கூடாது. பிரசவ பாதை சுற்றி இருக்கிற முடிகளை அகற்றுறது, அதாவது பியூபிக் ஹேர் ஷேவ் பண்ணுறது, ஷேவிங் பண்ணக்கூடாது, சிசர்ஸ் வச்சு ட்ரிம் பண்ணலாம். மூணாவது, எனிமா கொடுக்கறது. உப்பு தண்ணி போட்டு மேலே ஒரு டப்பா வச்சு அப்படியே மோஷன் போகிற இடத்துல அனுப்பிச்சி விடுவாங்க, அது ருட்டீனாக செய்யக்கூடாது. அப்புறம் டெலிவரிங் லித்தாட்டமி பொசிஷன் சொல்லுவோம், அதாவது படுத்துட்டு காலை தூக்கி ஒரு இதில் கட்டி விட்டுருவாங்க, அப்படியே வந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் அப்படியே படுத்துருக்கிறது. அப்போ குழந்தை பிறக்கும் போது அவங்களால பார்க்கக்கூட முடியாது, அது அவாய்ட் பண்ணணும். குழந்தை பிறந்த உடனே பொக்குள் கொடியை உடனே கட் பண்ணுறது, இமீடியட் கார்ட் கிளாம்பிங், அதை அவாய்ட் பண்ணணும். ஒரு நாற்பது செகண்ட்லேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரத்தம் வந்து நேராக உள்ளே போகும். இன்னொன்று கொடுமையான இது வந்து திருப்பி திருப்பி உள் பரிசோதனை பண்ணுறது. நிறைய மருத்துவர்கள், செவிலியர்கள், செவிலிய மாணவர்கள், மருத்துவ மாணவர்கள் அவங்க கற்றுக்கிறாங்களாம். அதனால் அவங்க பாட்டுக்கு வந்து ஒரு க்ளவ்வை போட்டு உள்ளே போடுவாங்க.
அந்த க்ளவு ஸ்டெரைல் க்ளவுன்னு நினைப்பாங்க. உண்மையாகவே ஸ்டெரைலாக தான் இருக்கலாம், பட் அங்கே ஸ்டெரைல் கிடையாது. இவங்க போய் கை உள்ளே விடுறது தான் வெளியிலேருந்து உள்ளே இருக்கிற கர்ப்பப்பைக்குள்ளே இன்ஃபெக்ஷன் போகும். அது அப்படியே பேபிக்கும் போகும். பேபி பிறக்கும் போதும் இன்ஃபெக்ஷன் வரும். நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, இந்த ஆன்டிசெப்டிக் வெள்ளையாக இருக்கும். ஸோ ரிப்பீட்டட் வெஜைனல் எக்ஸாமினேஷன் கட்டாயம் அவாய்ட் பண்ணணும். இன்ஃபேக்ட் சிலவங்களுக்கு வெஜைனல் எக்ஸாமினேஷனே வேண்டானாலும் அவங்க சொல்கிறதுக்கு மரியாதை கொடுத்து அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்புறம் எந்த உணவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உணவு தண்ணி கொடுக்காம அப்படியே பட்னி போடுவாங்க, அது தப்பு. உணவு சா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம், சாஃப்டாக இருக்கணும், வாட்டரும் குடிக்கலாம். அப்புறம் பிரசவத்தில் பெண்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கூட இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கணவர் தான் பெஸ்ட்டு. கணவர் இல்லையா, அவங்களுக்கு யார் நல்லபடியாக பாசிட்டிவாக முடியுமா உன்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். பர்த் கம்பேனியன் சொல்லுவோம். லாஸ்ட்டாக வயிற்றுலேருந்து புஷ் பண்ணக்கூடாது, ஃபண்டல் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இந்த பத்தையும் அவாய்ட் பண்ணினா பிரசவம் சுகமாக இருக்கும். உங்கள் பெண்கள் உங்கள் மேலே வச்சிருக்க மரியாதையை பல மடங்கு உயர்த்துவாங்க. இப்போ பல பெண்கள் இந்த தவறுகள்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் வர தாய்மார்களுக்கு நம்ம இதை அர்ப்பணிக்கணும்.